காடை சுக்காக்கு தேவையான காடை மதுரை ஸ்டைல்ல இன்னைக்கு காடை சுக்கா செய்ய போறோம்.
சுக்காக்கு தேவையான மசாலா பொடி எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டான்.
சமைக்க தேவையான காய்கறி.
குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி, சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெய்.
சாப்பிட்றதுக்கு வாழை இலை. மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க.
டெய்லி சிக்கனாக திண்டு திண்டு போர் அடிச்சிருச்சு. அதனால இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக காடை வாங்கலாம்னு காடையை வாங்கி இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போகிறோம்.
காடை இன்னும் பாதி காடை அங்கிட்டு இருக்கு. சூப்பரா செய்வோம், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. ஃபுல்லா தோப்பு தான், வில்லேஜ் ஸ்டைல்ல செய்ய போறோம் இனிமேல். மனோஜ் தான் எல்லாத்தையும் உழப்புறியா, அதான் வீடியோகிராஃபரே மாத்திட்டோம் புதுசா. வீடியோ ஆன் பண்ண சொன்னா ஆஃப் பண்ணி விட்டுறியா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீட்டிலேயே அரைச்ச சுக்கா பொடி
நல்லா வெந்துக்கிட்டே இருக்கு. காடை சுக்கா ரெடி ஆயிருச்சு.
தரமாக ரெடி ஆயிருச்சு.
பூசை இலைய பிடிங்கிட்டு வரியா கரெக்டா.
ம்
மனோஜ் யூனிஃபார்மோட இருக்கடி.
அது பூசை உள்ளே போடா பூசை. ஏய் மனோஜ், அங்கோட பத்தடி தூரம் கூட போடா.
உள்ள தள்ளி விடாத.
எங்க ரெண்டு வைக்கிறான்னு வர்றா.
அதான் போய் வாங்கிக்க வாங்கிக்க.
கத்தியை வேற மறந்து வச்சுட்டு வந்துட்டியா மனோஜ்ன்றவன். வெங்காயத்தை கையிலேயே உரிச்சுக்கிட்டு இருக்கோம். பிச்சு பிச்சு போட்டோம். நம்ம தான் சாப்பிட போறோம். ஏதாச்சும் ஒன்று உழப்பிடுறியா. அன்னைக்கு அப்படிதான் வீடியோ ஆன் பண்ணே உழப்பிட்டியா. அன்னைக்கு கத்தியை மறந்து வச்சுட்டு வந்துட்டியா. அன்னைக்கு பெப்பர் பொடியை மறந்து வச்சுட்டு வந்துட்டியா. மனோஜ்ன்றவனோட பெரிய கொடுமையா இருக்குப்பா.
ஆமா.
அம்மா கையை கழுவு, தண்ணி
ஏய் க கருவேப்பிலை இருந்துச்சு எங்கடா?
சூப்பரா இருக்கு ஸ்பாட்டு. திருமாப்பிள்ள
உள்ள எடுத்து போட்டீங்களா?
ஊற்றாமா கை தக்காளி எப்படி வேணும்ல? அந்த
வெங்காயம் ரெடியா?
விட்டோம் விட்டோம் லைட்டாக
தக்காளி எப்படி பிச்சே போட்டுருவோமா?
ஆமாடா, லாஸ்ட்டு புளிஞ்சு விடுறதுக்கு.
லெமன் எதுக்கு தெரியும் கடைசிலையா?
இந்தடா இதை ஒரு ஆள் கருவேப்பிலை நீ போட்டு இந்தா.
தக்காளி நான் முடிஞ்சுடுறேன்.
ஏன் தக்காளி வெங்காயம் பட்டை வத்து மூணையுமே போட்டுருவேன் அப்படியே.
ம்
இது தண்ணி அப்படியே பிடிச்சிட்டு வரணும்.
ஏய் ரெடியாடுறா, தண்ணி இப்போ ஊற்றக்கூடாதுடா.
தண்ணி பிடிச்சிட்டு வரணுன்றேன்.
ஏய் சைலண்டில் இருக்கடா.
என்ன?
அண்ணே கரண்டி அண்ணே
சரி ஆன் பண்ணுறியா?
ம்
ஏய் கரண்டி வாங்கிட்டடா பூசை. டேய் பூசை, நீ தானே மூணு போடணும்டா.
ஏற்கனவே எடுத்துக்கிறேனே.
எடுத்து ரெடியாக வச்சுக்க.
வா வா, வீடியோ ஆன்ல இருக்கு.
வரிசா
என்ன சமைக்கிறதுக்கு
இரா இரா அவசரம். ஆ போடுறா.
கடுகு சீரகம்.
இரா இரா, அது வளர்ந்து இதான் ஆகட்டும்டா.
மனோஜ் அவசரப்படாத.
இதாகட்டும், வெடிக்கட்டு. நான் மனோஜ் போடுறா.
கருவேப்பிலை சொல்லிட்டு போடுறா மனோஜ்.
தள்ளி தள்ளிங்க.
ஏய் கருவேப்பிலைன்னு சொல்கிறா.
ஆ ஆ
நீ இது வெங்காயம் சொல்லிட்டு போறா.
சமைக்க தேவை வெங்காயம்,
வெங்காயம், வத்தல்,
ஆ போறா, அதை போறா. புளிஞ்சுரா புளிஞ்சுரா.
தக்காளி.
தக்காளியே புடிஞ்சு விட்டாது.
ஏய் ஏய் தெரிக்கியன்.
கையெடு அப்படியே அவளையும்.
ஓடு ஓடு, வெங்காயம் வதங்கிருச்சேன். சட்
இது என்னது?
கொடை இதுக்கு கடுகு
போடுறா பூசா, அதையும் இலைய போறா, உடச்சுடுறா.
ஏ தக்காளி அப்படியே போடியா,
போட்டு சும்மா போட்டுவிடு.
சும்மா போட்டுரு, வதங்கிறேன்டா.
போடியா போடியா.
கையிலே வச்சுக்கிட்டு எங்கிட்டு தலைவலி சொல்லாம இருந்தா.
இப்போதான் எல்லாத்தையும் போட்டாச்சு. இன்னைக்கு காடை மட்டும்தான் மிச்சம்.
புதுசா லைட்டா டேய் உப்பு மட்டும் எடுத்துடா.
காடை கிடைக்கவே இல்லை.
லைட்டா
ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சு நானும் மனோஜ் வாங்கிட்டு வந்தோம்.
லைட்டா சும்மா வாசனைக்கு.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு இது வாங்கவே.
டேய் அரை மணி நேரம்னு சொல்றான், ஒரு மணி நேரம்னா ஓவர்லாம்.
டேய் உப்பு எடுத்துட்டு எதை எடுக்கிறியான்னு வர்றா. டேய் உப்பு நீ தான்டா கொண்டு வந்த.
ஏய் உப்பு இன்னும் வேற இருக்கு பாரு.
நான் பச்சை மிளகா இருக்குண்ணே, பச்சை மிளகா வேணாமா?
இந்தா ஏய் போடுறா, பச்சை மிளகா கொண்டு வாடா.
போடு பச்சை மிளகா போடு.
பிச்சு போடு, பிச்சு போடு.
இரா இரா இரா. ஏய் ரெண்டு மூணு அப்படியே போட்டு.
போமல உப்பு பண்ணே
ஏய் அவ்வளோ வேணாண்டா. ஆஹா
உப்பு லைட்டா போடு.
போட்டுறா.
நான் போடுது போட்டு விடு சும்மா.
போடு போடு, சும்மா போட்டு விடு அப்படியே. பச்சை மிளகா முழுசாவே போட்டு விடு.
ம் வதக்குறா மனோஜ், நல்லா வதக்குறா.
வதக்குடா டேய்.
போட்டேன்.
ஏய் திரு அந்த இதை மட்டும் உள்ள வச்சுடா.
காடை சுக்காக்கு தேவையான காடை போடு மனோஜ், போடுறா. முழிக்கிறேடா டே. கட் பண்ணி தரமா தெரியுது வீடியோல.
புதுசா கிண்டுறா. ஆ
ஆமா, டெய்லி சிக்கனா சாப்பிட்டு நேற்று மனோ மனோஜ் மிஸ் பண்ணிட்டேன். ஏன் தெரியும் ஸ்பெஷல் பிரியாணியை
ஆமா மிளகா பொடி ஓட்டுருவோமா?
போட்டு விடுங்க.
மிளகா பொடி எடுத்துட்டு மனோஜ். எல்லாம் மிளகா வீட்டிலேயே அரைச்ச சுக்கா பொடி.
கரண்டி குடுறா.
இது என்ன சொல்ல?
நீ அதை கொட்ட வேணாம்.
காடையை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவியாச்சு.
இது சொல்லும் போது ஏய் போறா புதுசாத மிளகு தூள். ஏய் கீழே கொட்டாண்டா பூராத்தையும்.
வீட்டிலேயே அரைச்ச மிளகு தூள்.
ஏய்
டேய் பூச போடுங்க போடுங்க.
Chilli powder.
ஏய்
பாத்து பாத்து
ஏய் சுடுதுடா.
என்னாச்சு இப்ப தெரியுதா?
இப்ப தெரியுதா?
ஐயோ வம்புழுக்கிறியா தெரியும்.
போடுறா மனோஜ்.
தூள் உப்பு
தூளுப்பாடி
தூள் உப்புன்னு முடுக்கான போடுறான்டா.
போதும் போதும்.
கின்றா பூசா கின்றா.
கிண்டு கிண்டு பூச. தண்ணி ஊத்துறீங்களா ஃபர்ஸ்ட்?
யூத்தன் இதுக்கு அடுத்து இரு மிளகா பொடி வாங்கிக்கிறேன். மூடி விடா.
சுத்தமா நல்லா தண்ணி,
என்னது அழுகு தண்ணியா?
ஏய்
என்னடா
நல்ல தண்ணி தண்ணி சுத்தமான நல்ல.
ஏய் வாட்டர் பாட்டில் கடையில வாங்கினா நல்ல தண்ணி தான் வரும்.
நல்ல நல்ல தண்ணின்னு சொல்றியா? நல்லா ஆடா இருக்கு.
ஏ ஊத்துங்க தெரியும். மெண்டல் பையன்.
என்ன ஆயா ஆளு கொஞ்சம் போத கணக்கு தானா?
சோறு ஆக்கியிருந்தா கரெக்டா இருக்கும் தெரியும்.
ம் இது
இப்ப யோசிச்சு என்ன
டேய் அடுப்பு நல்லா இருக்கேன்டா மனோஜ். அந்த டப்பால இருக்க பொடி எடுத்து
மனோஜ்லாம் பச்சை பச்சேன்னு திங்க போறேன். பசி அவ்வளவு பசி மனோஜுக்கு. நடிப்பானா
அது இருக்கட்டும், அப்படியே கையில வச்சுக்கோ.
மாப்பிள நான் சொல்றேன் கேளு மாப்பிள. மாப்பிள ஏத்தி விடு மாப்பிள, தீய பத்த வச்சு விட்டு அப்பதான் எரி அங்க வேகு.
கின்றா மனோஜ்,
கின்றா மனோஜ் முழிச்சுக்கிட்டே இருக்காடா டேய்.
கின்றா.
மாமா
காரசாரமா நெய் மனோஜ் ஒரு கொல்லணும்டா.
மனோஜ் ஒரு காடையில மட்டும் மிளகா பொடி நிறைய அப்பி விட்டுருவோம்.
ஏய் கிண்டவே இல்லடா, குத்துறான்டா போட்டு செத்துருச்சுடா ஏற்கனவே.
இங்க டேய் டேய் காடை உயிரோட இருந்தா செத்து இருக்கும்டா.
ஏய் வெளியே தெரியும்டா தாழ்த்தி.
மாப்பிள உள்ள தள்ளு மாப்பிள.
இல்லாட்டி வெளியே வரும் அதிகமாக.
தண்ணி எதுக்கு வெளியே வருது?
போடா நீ.
இதெல்லாம் இருந்திருக்கு, இது வைக்காம இருந்திருக்க.
எரியவே இல்ல.
ஏன் மாப்பிள?
சட்டி சின்ன சட்டி.
இன்னைக்கு இலை பிடுங்கணும், நிறைய இலை பிடிங்கிட்டு வந்திருக்கேன் மனோஜா தான்.
கரெக்டாக சொல்கிறானேடா. லைட்டோட எடுத்துருவாடா போடா.
இந்த இந்த அரை இலையை மட்டும் பிச்சுட்டு வந்திருக்கான்.
தண்ணியை புதுசாக தண்ணி எடுத்துருவாடா.
பூசை பரவாயில்ல, நிறைய இலை பிடிங்கிட்டு வந்திருக்கேன்.
தண்ணி ஊற்று லைட்டா.
வாழ்த்துக்கள்.
மிளகா பொடி வர கையில் போட்டு
இந்த வேணா நம்ம பூசை இலை ஸ்பான்சர் அவன்.
தண்ணி ஊற்றிடுவானே லைட்டா.
இங்கே பையன் பாவம் காலேஜ் இந்நேரத்தில் போகிறேன்.
நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு.
அட்ரஸ் போடுவான் என்னன்னு தெரில.
மனோஜ் காலேஜ் போயிட்டியான் அட்டண்டன்ஸ்
இந்நேரம் போறாராண்ணே.
ஐடிக்கு.
போடுறதுக்காண்டி சாப்பிடாம மிஸ் பண்ணிட்டியான் மனோஜ். ஆனா ஏய் பெரட்டி விட்டு கிண்டியா, ஏய் நல்லா கிண்டியா,
ஏய் காலில் மேலே தூக்கி கிடக்குடா.
நல்லா உள்ளக்கெல்லாம் கிரேவி போகிற மாதிரி கிண்டு. நல்லா குழம்பு ஊத்துறியான் பாரு.
ஊத்தி விடு மாப்பிள்ள, குழம்பு ஊத்தி விடு நல்லா.
ஏய்
இப்பண்ணே
ம்
நல்லா கிண்டுற.
என்னக்கா
உனக்கு உனக்கு அவார்டு கொடுத்துடலாம் கிண்டுறதுக்கு. நல்லா வெந்துக்கிட்டே இருக்கு. அடுத்து என்ன சமைக்கலாம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இது நடுவில் கிண்டி விட்றா. நடுவில் அடி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அரியலூர்
அரியலூர் மாவட்டம் ஒரே ஆ சின்னடிக்காரனா இப்போ என்னண்ணே?
இல்லை
அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சா தெரியும்.
ஆ
இந்தா கொத்தமல்லியை போட்டு முடிச்சு விட்டாச்சு.
கிண்டிக்க கிண்டிக்க.
காடை சுக்கா, காடை சுக்காவா ஃப்ரையா? இது ஃபஸ்ட்டு சுக்காவா?
ஏய் சுக்காடா அது.
சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறோம். மிளகா பொடி தான் அதிகமாக இருக்கும். ஏய் வாங்க இறக்கிடுவோம்.
ஆடு பா பொண்ணு.
புதுசா தூக்குடா. சும்மா கையோடு தூக்குடா, ஒன்றும் ஆகாதுடா.
பூசை கரெக்டாக இருப்பியான்.
மண் சட்டி தானடா.
ஏய் ரெண்டு கம்பர்ரா கையிலே வேற கழட்டி.
அன்னைக்கு பாவம் கையிலேயே கழட்டிட்டியால தூக்குறதுக்காண்டி.
ஏய் ஏலாம் மத்த அதெல்லாம் கரெக்டாக இருக்காரா?
பூசை வா வா இறக்கு. நடுவில் வைக்காத,
இறக்கடா இறக்கடா. ஏய் புதுசா, ஏய் தள்ளி இங்கிட்டு வைடா. ஏய் அங்கே ஓரத்தில் இங்கிட்ட வைடா.
இந்த ஓரத்தில் கூட வை, இந்த ஓரத்தில் கூட வை.
இதில் வைடா, வைடா.
நம்ம இவனுக்காண்டி இவனை போறது வண்டிக்காண்டி தானே போனோம்.
கரண்டி எடுத்துடா புதுசு. டேய் பாம்பு சுடுது போலடா.
எல்லாம் போட்டு
இவங்க வீடியோ கொண்டா கொண்டா விஷ்ணு எடுக்கிறேன்.
இந்த இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது கீழே வச்சுட்டு கூட புழிஞ்சு விடுவோம். காடை சுக்கா ரெடி ஆயிருச்சு.
தரமா ரெடி ஆயிருச்சு.
சுடுதா?
சுடாதடா.
இங்க பாருங்க, நல்லா வெந்துருச்சு போல. சூப்பரா இருக்கு.
கையில் எடுத்து வச்சுருந்தேன்.
கையில் எடுத்து வைக்கவா?
எடுத்து வச்சுடா. டேய் எடுத்து வைடா.
போயிடா டேய், சொல்றியால போடு.
சும்மா போடு அப்படி எடுத்து, அவ்வளோதான். இருடா இருடா, சுடலையில
சுடுதுனே.
அப்புறம் என்ன எடுத்து வைங்க.
எடுத்து வைடா.
தரமான லொகேஷன்ல தரமான காடை சுக்கா சாப்பிட வர்றீங்களா?
கையில.
நெக்ஸ்ட் என்ன செய்யலாம்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. இனிமேல் நாங்க போடுற வீடியோலாம் ரெகுலரா பாருங்க. பூசை என்ன எந்திரிச்சிட்ட எந்திரிச்சிட்டியானே எதிரியே.
ஏய் புதுசா உட்கார்றா.
சரி வாங்க நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.